குரான் ஷரீஃபின் வழியாக அல்லாஹ் இருந்தாலா ஏராளமான வரலாறுகளே எந்த சொல்லி தருகிறான் குரான் ஷரீஃபினுடைய ஆயாத்துகளிலே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வரலாறுகள் இருக்கிறது சாலிஹின் வரலாறையும் அல்லாஹ் சொல்கிறான் அதே போல தாலிவின் வரலாறையும் அல்லாஹ் சொல்கிறான் குரான் ஷெரீஃபின் பல இடத்தில் அல்லா நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகிறான் தாலிக்குவின் அம்பா நுழைவி நோகே இலை அது ஒரு மறைவான விஷயம் யாரும் அறிந்திராத விஷயம் அதை நாம் உங்களுக்கு சொல்லி தந்தோ படிப்பினைக்காக இந்த அம்மாஹத்தாரா பல இடங்களில் சொல்லி காண்பிக்கிறான் அந்த அடிப்படையிலே யூத சமுதாயத்தில் வாழ்ந்த ஒருவன் தான் காரூன் என்று ஓதப்பட்ட சுரத்திலே சுரத்து பசத்தில் அல்லாஹத்தாரா காரூன் என்பவனை பற்றி ஒரு வரலாறு சொல்கிறான் காரூன் யார் எதற்காக அவனுடைய வரலாற்றை அல்லாஹத்தானா குரான் சரிவிலே கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆயத்துகளின் வழியா அல்லா சொல்லி காண்பிக்கிறான் யார் அந்த காரு என்றால் தனி மனிதனுடைய வாழ்வு என்பதற்காக அல்ல அதிலிருந்து நாம் படிப்பினையும் பாடங்களும் பெற வேண்டிய செய்திகள் இருக்கிறது என்பதற்காக அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான் அருமையானவர்களே நபி மூசா அலை சலாத்து சலாமுடைய சகோதரனின் மகன் தான் காரூர் சகோதரனா நேரடி அண்ணங்கிறது இல்லை சின்ன பெரியா பிள்ளையெல்லாம் இருக்கு அதடுத்து மூசா அலை சலாத்து சலாம் அவருடைய சகோதரனின் மகன் தான் நபி மூசா அலைசலாடைய காலகட்டத்திலேயே எகிப்து வாழ் எகிப்தில் வாழ்ந்தவன் தான் காரோ இவனுடைய விஷயம் செய்யணும் ரொம்ப திறமையான ஆடு எங்கேயுமே சில நேரங்கள்ல திறமை ஆபத்தாயிரும் திறமை வந்து என்ன செய்யும் தன்னை பற்றி உண்டான பெரிய எண்ணத்தை ஒரு மிதப்பான எண்ணத்தை சில பேருக்கு ஏற்படுத்தி கொள்ளும் இவர் ரொம்ப திறமையான ஆடு தவுலாத்தை மரணம் செய்தவர்களே ரொம்ப கம்மி தான் ஒரு செல்படி நாலு பேர் தான் அந்த நாலு பேர் ஆள் தௌராத்தை மனப்பாடம் செய்தவர்கள் அதே போல இந்த தௌராத்தையும் கூட இனிமையான முறையிலே ஓத தெரிந்தவன் அப்படியும் இந்த காரூன் என்பவன் இருந்தான் இவனுக்கு அல்லாஹு தாலா ஏராளமான செல்வம் கிடை எந்த அளவுக்கு செல்வம் என்று சொன்னால் குரான் ஷரீபே மனிதர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இவனுடைய செல்வத்தை பற்றி சொல்லி காமிக்கிறது செல்வத்தினுடைய அளவை மனிதர்கள் வியந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்குள்ள வார்த்தைகளால் குரான் ஷரீப் சொல்லி காண்பிக்கக்கூடிய அளவிற்கு ஏராளமான செல்வம் ஏராளமான செல்வம் அதற்கு இப்ப அப்பா சொல்லான சொல்கிறார்கள் நாலு லட்சம் ஹசானா இருந்துச்சா அவனுக்கு நாலு லட்சம் ஹசானாக்கள் இருந்தது என்று சொல்கிறார் ரப்பு சுமஹானா அவன் சொல்லக்கூடிய குறியீட்டில் சொத்துங்கிறது சொல்ல சாவினு சொன்னான்லாம் சாவி என்ற குறியீட்டில் அல்லாஹுடைய சொத்தை பற்றி அளந்து சொல்கிறார் என்பதற்கு விளக்கம் எழுதும் பொழுது கிட்டத்தட்ட சக்தி வாய்ந்த அறுபது அல்லது எழுபது ஒட்டகைகள் எழுதுனா ஒட்டகையில எவ்வளவு ஏத்த முடியும் அது பாலைவன கப்பல் அது அதனால அந்த சக்தி வாய்ந்த அறுபது ஒட்டகைகள் அதிலே அதிலேதான் இவருடைய சாவிகளை தோற்கறி செல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஒட்டகைகள் அந்த அளவிற்குண்டான சொத்துக்கள் சாவிய எவ்வளவு எவ்வளவு இருக்குன்னு ஏன் சாவியை சொன்னான்னு சொன்னா பிரமாண்டத்தை குறிக்க சொத்தினுடைய அளவினுடைய அதுவும் மரச்சாவிகள் இருபு சாவிகள் கூட இல்லை மரச்சாவிகள் அதை சுமப்பதற்கு சக்தி வாய்ந்த இப்படிப்பட்ட வலிமை தேவை அது மாதிரி சாவியா குறிப்பிட்டு சொன்னான்னு சொன்னா பொதுவா சாவியை கண்டாலே துட்டுன்னு அர்த்தம் கனவுல யாராவது சாவியை பார்த்தா துட்டு வர போதுன்னு அர்த்தம் நேர்ச்சி பண்ணுங்க அதனால சாவி அப்படிங்கிறத பொறுத்தவரையில வரையில அது வந்து பணத்தினுடைய ஒரு குறியீடு அது பணத்தினுடைய ஒரு குறியீடு ரெண்டாவது இவ எங்க போனாலும் அந்த சாவியே கூட சேர்த்துட்டு வர்ற மாதிரிதான் கொண்டு போவானா தனி அங்கேயும் போக மாட்டான் எங்கேயாவது தன்னுடைய பிரம்மாண்டத்தை கொண்டு போனா பெரிய வரும் பொழுது பெரிய கார் அம்பது கார் அறுபது கார் போற மாதிரி இவரு அறுபது ஒட்டையை பின்னாலும் இழுத்துக்கிட்டு அல்லது அப்படி சக்தி வாய்ந்த ஆட்களை அதெல்லாம் சாவியை சுமக்க வச்சு அதோட சேர்த்தா இவரு உடலமே போகணும் எங்க போனாலும் அதனாலதான் அல்லாஹு தாரா அவனுடைய சாவியை குறிப்பிட்டு சொல்கிறான் என்று பெருமக்கள் சொல்லுவார் இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு இவ்வளவு பணம் இவனுக்கு எப்படி வந்துச்சு என்பதை பற்றி விளக்கம் எழுதுகிறான் முதல்ல பெரிய அறிவாளி அவனை சொல்கிறான் இன்னமா அதை எனக்குள்ள அறிவின் காரணத்தினால் நான் அதை பெற்றேன் ஜகாது கொடுக்க சொல்லும் பொழுது அவன் சொன்னான் நான் என் அறிவை கொண்டு சம்பாதிச்சதுங்கிறான் மற்றவங்க கேட்டாங்க ஒரு இருந்தா ஒரு குருடன் இருந்தா செயல்பட இயலாதவன் இருந்தா என்ன செய்ய முடியும் எல்லாம் உனக்கு அந்த ஆற்றலை கொடுத்து சம்பாதிக்கிறதுக்கு அறிவையும் தந்திருக்கிறான் அது வினஞ்சல் நீன்னு சொன்னாங்க அதனால் அவன் சொன்னான் முதலாவது செல்வம் எப்படி வந்தது என்பதற்கு விளக்கம் விழுதுகிறார்கள் முதலாவது சிறந்த அறிவாளி கெட்டிக்காரன் ரெண்டாவது இவனுக்கு மர்மமான பல கதைகள் இவனுக்கு தெரியும் ரசவாத கலைன்னு சொல்றாங்க மர்மமான பல கதை பல க இவனுக்கு கலைகள் தெரியும் செம்ப இரும்புல கலந்தா ஆயிரும் அப்படி அப்படின்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது அதனால விளக்கமா சொல்ல தெரியல அதனால இப்படி சில ரசவாத கலைகள் சொன்னால் எதையும் இரும்பை அளவிற்கு உண்டான அதுவே உள்ள கலைகள் எல்லாம் தெரியும் அதன் வழியாகவும் இவனுக்கு இந்த பிரம்மாண்டமான அளவிற்கு உண்டான சொத்து சேர்ந்தது முதலாவது தீசன்யமான ரொம்ப அறிவு ரெண்டாவது இவனுக்கு இப்படிப்பட்ட பலவிதமான கலைகள் தெரியும் என்பதும் ஒரு காரணம் மூணாவது எகிப்துல யூசுப் அலை சலாத்துலாம் உங்களுடைய காலகட்டத்தினுடைய பல்வேறு விதமான பல்வேறு கிடைத்திருக்காரு புதையல்கள் கிடைத்தது அதுதான் எவ்வளவு வருதுன்னு புதுசா தான் தெரியும் வளர்ந்துச்சுன்னு வைங்க எப்படி வந்துச்சுன்னு அவனுக்கே தெரியாது பெரிய துட்டு வச்சிருக்கிறவங்களுக்கு எப்படி இவ்வளவு துட்டு வருதுன்னு அவனுக்கே தெரியாது அந்த அளவுக்கு அது அடைய ஆரம்பித்தால் அப்படிப்பட்ட ஒரு நிலை அதனால அவ்வளவு பணம் வந்துச்சு ஆனால் பணம் வந்த பிறகு இவன் வரம்பு மீறினான் சொல்லுறான் அதாவது நம்ம பாசையில கொச்ச பாசையில் சொன்னதா திமிருன்னு அர்த்தம் பணம் வந்த பிறகு வரம்பு மீற ஆரம்பித்தான் வரம்பு என்று சொன்னால் பொதுவாக வரும் அல்ல குரான் சதீப் அபூஜை சொல்வான கல்லா இன்னல் இன்சா அர்ஹா எதுகா அல்லாஹ் சொல்கிறான் மனிதன் வரம்பு மீறுகிறான் தன்னை பெரிய சீமானாக அவன் கருதி கொண்ட காரணத்தினால் பொருளாதாரமும் பொருளாதாரமா இது மாதிரி பல்வேறு விதமான வளங்கள் வருகின்ற நேரத்திலே அவன் வரம்பு மீறக்கூடிய நிலையில் ஆகிறான் எல்லை மீறுகிறான் சொல்கிறான் எல்லை மீறினான் என்ன அர்த்தம் என்ன எல்லை எல்லை வரம்பு மீறிட்டா அப்படின்னு சொன்னா என்ன செய்தான் என்றால் மற்றவங்களை பூர மட்டமா நினைச்சான் தன்னை ரொம்ப உயர்வா கருதுனான் எல்கை மீறுதல் வரம்பு மீறுதல் என்பதற்கு இது ஒரு விளக்கம் சொல்றான் ரெண்டாவது என்னன்னு சொன்னா உதவி செய்யும் உதவியை செய்யணும் தகுதி உள்ள ஒரு ஆளு எல்லாத்தையும் வச்சிருக்கிறான் ஒரு உதவியும் செய்யலன்னு சொன்னாலோ அதுவும் அக்கிரம காரம் தான் அவனும் எழுகி மீறிய வந்தான் என்ன உண்டாக்குறது ஒரு அமைசத்தை எல்லாத்தார சொல்றான் நாம கொடுத்ததுல இருந்து கொடுக்கணும்னு நல்லா சொல்றான் எங்க நீ உண்டாக்குறதுல இருந்து கொடுங்க நல்லா சொல்லல அவர்கள் கொடுக்கட்டும் இம்மால் இல்லா இல்லதை ஆத்தாக்கும் உங்களுக்கு நாம் கொடுத்ததிலிருந்து நல்லா சொல்றோம் அதனால இவ்வளவு கொடுத்து அவன் அதற்கு பிறருக்கு கொடுக்காமல் இருப்பது இருக்கிறதே அதுவேதல் தான் என்று சொல்கிறார் மூணாவது என்ன சொல்றாங்கன்னா பொருளை பூரா சொல்றாங்க எவ்வளவு செத்து இருந்தாலும் சரி நாமளும் வரலாற்றுல பரவலை கேள்விப்படுறோம் இல்லையா எவ்வளவு செத்து இருந்தாலும் சரி அதையும் பிடுங்கறது இதையும் பிடுங்குறது இதையும் பிடுங்கிறது ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாரு நம்முடைய தூத்துக்குடி பக்கத்துல நம்முடைய ஐட்டிகம் மேனி சார்பா ஒரு பெரிய ஒரு நிலைய பவர் ஸ்டேஷன் பவருடைய நிலையை வந்து பெரிய அளவுல ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கினா அவர் வந்து அவரை ஒரு மாதிரியா அந்த அதானி அம்பாரி எல்லாம் கேட்டு பார்த்துச்சு தரலேஞ்சன ஒரு மாதிரி ஜெயில அடைச்சி அதை கடைசியில அது ஒண்ணுமில்லாமி அதை வித்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க துட்டு ரொம்ப கூடுது அவனுக்கு இன்னும் யாத்தெல்லாம் புடுங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும் அது மாதிரி உனக்கு வந்துச்சு வரவு மீறினான் என்பதற்குண்டான ஒரு நிலையிலே பிறரிடமிருந்து சொத்தை பிடுங்கினான் என்பதற்கு காரணம் எழுதுகிறார் அருமையான பெருமக்களே அலை சலாத்துலாம் ஒரு இடத்துல பயம் இருந்தாங்க வரம்பு மீறினாங்கிறதுக்கு பல்வேறு விதமான விளக்கங்கள் ஒரு இடத்துல அவங்க நசையை செய்துட்டு இருந்தாங்க சீரர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க நசிய செய்யும் பொழுது இவன் தன்னுடைய பெருமிதத்தையும் தன்னுடைய தாம்பீகத்தையும் காட்டுவதற்காக அந்த பகுதியில ஊர் உடம்பானான் போகும்போது என்ன தூக்கிட்டு போவான அது மாதிரி பெரிய ஒரு பெரிய அளவுக்கு போறாங்க வரும்பொழுது நிறைய வெடி இடிய போட்டு நிறைய இதெல்லாம் வரும் பொழுது என்னமோ ஏதோ பார்க்க செய்வாங்க அது மாதிரி எல்லாரும் பார்த்தாங்க பார்த்தா முசாச வந்தான் பாத்தீங்களா நீங்க அங்க நசையை செய்ய எல்லாரும் என்னதான் பாத்துட்டு இருக்காங்க ஆனா நான் தான் உயர்ந்த ஆள் எந்த அளவுக்கு தன்னை நினைச்சான்னு சொன்னா நுபத்துக்கு தகுதியானவன் நான் தான் அப்படின்னு நினைச்சிருந்தான் தகுதி உள்ளவன் இல்லை அதற்குண்டான தகுதி உள்ளவன் என்று எண்ணக்கூடிய இடத்துல உங்களோட நான் தான் சிறந்தவன் சொன்னான் உலகத்துல ஒரு மனுஷன் போட்டி ஓடலாம் அதுக்குண்டான ஆட்களோட போட்டா பரவாயில்லை போட்டி ஓடுறதுக்கு நிலவே இருக்கு ஒரு வியாபாரி இன்னொரு வியாபாரம் போட்டி போடுறாரு அர்த்தம் இருக்கு அதாவது ஒரு தன்னுடைய திறமையை வந்து வலிமையை காட்டுறதுக்காக வேண்டி அப்பாவிப்பாய் மக்கள்கிட்ட ஊர்ல உள்ள நல்ல மனுஷர்கள்ட்ட இவங்கள்ட்ட கொண்டு போட்டியை காமிக்கிறது இருக்கிறத அடிய போறான்னு அர்த்தம் அவன் அடிக போறாங்கிறதுக்குண்டான் அடையாளம் அது மாதிரி ஒரு நவீனத்திலா போட்டி யார் முசாலை சலாம் அவங்க முரசலான நபிமார்கள் முன்னூத்தி பத்தி மூணு முடிசலான நபிமார்களில் ஒருவர் உருள சான் அஞ்சு நபிமார்களில் ஒரு ஆறு அப்படிப்பட்ட மூசாரை சாவிட்டவை போட்டி ஓட்டான் போட்டி ஓடும் பொழுது பொருளாதாரத்தினுடைய வளம் வரும் பொழுது அவர்களை கேவலப்படுத்த முயற்சித்தான் போட்டி ஓட்டான் கேவலப்படுத்த முயற்சித்தான் கேவலப்படுத்தியது நிலையில என்ன ஆச்சுன்னு சொன்னா நீ ஒரு பொம்பளை பிடிச்சான் இந்த பேரு மூசாஜா எட்டு தப்பா நடந்துகிட்டாருன்னு சொல்லு எல்லாத்தையும் நம்ம தந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லா தொண்டுகிட்டலாம் உனக்கு தந்துடுறான் அதனால நீ வந்து என்ன செய்யணும் மூசா அஜெல்லாம் கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு வெளியில ஒரு செய்தி வந்துச்சுன்னா வந்தது தானே அதனால நீ அந்த நாடகத்தை போடு நான் பாத்துக்கறேன் கவனிச்சுக்கறேன்ட்டான் அந்தம்மா படத்துக்கு ஆசைப்பட்டு எல்லாருக்கும் வந்து கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு இந்த செய்தி சீக்கிரம் பரவ இந்த செய்திதான் சீக்கிரம் பரவும் பரவ மூசாரை சார் அவங்கள்ட்ட கேட்டாங்க அல்லாஹின் மீது சத்தியமிட்டு கேட்கிறேன் ஒரு இடத்துல நான் தவறாக நடந்தேன்னா அந்த மா பயந்துருச்சு அதாவது அம்மாவுடைய வல்லமை உள்ள ஆட்கள் ரப்பினுடைய வார்த்தை தலாரி எட்டாத வார்த்தையை பயன்படுத்தும் போது எல்லாராலையும் தாங்க முடியாது அதனால நடுங்கி போய் அந்த அம்மா சொல்லிடுச்சு எனக்கு கார் ஒன்று துண்டு தந்து இப்படி சொல்ல சொன்னான்னு சொல்லிடுச்சு கார் தான் நிறைய கிட்ட தந்து என்னை இப்படி சொல்ல சொன்னான் அவன் சொல்லிவிட்டது அதனாலே இவன் வரம்பு மீறினான் என்பதற்கு பல்வேறு விதமான விளக்கங்கள் இப்படி எல்லாம் சொல்வார் ஒரு கட்டத்துல யாராவது வருஷம் தப்பா நடந்தாலும் கூட அவனுக்கு நன்மையை நாடக்கூடிய யாராவது அப்பாவியான சில நல்ல மக்கள் இருக்குதும் செய்வாங்க அது மாதிரி சில சாலியான மனிதர்கள் ஏப்பா அதெல்லாம் அவனுக்கு எவ்வளவு திறமையை கொடுத்திருக்கிறான் இவ்வளவு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான் நீ வந்து லா பாவத்துல மகிழ்ச்சி அடையாது மகிழ்ச்சி அடைய வேண்டிதான் ஒரு பாவத்தை செய்து அதுல ஒரு பெருமையா பாவத்தை செய்து அதை கொண்டு நீ மகிழ்ச்சி அடையாது அப்படிப்பட்ட மகிழ்ச்சி அல்ல விரும்புவதில்லை என்று அவனுக்கு உபதேசம் செய்தார் அவனுக்கு பல்வேறு விதமான உபதேசங்களை செய்தார்கள் அல்லாஹுல அந்த உபதேசத்தை ரொம்ப அழகாக சொல்லி காண்பிக்கிறார் இந்த உபதேசம் என்னவெல்லாம் செய்தாங்க அப்படிங்கறத சொல்லும் பொழுது இது இந்த சமூகத்திலே உள்ள நன்மக்கள் சொன்னார்கள் பாவத்தை கொண்டு நீ மகிழ்ச்சி அடையாது இன்னிபுள் அல்லா விரும்புவதில்லை ல்லாம் உனக்கு கொடுத்ததை கொண்டு தேடுகாணந்தான் அருமையான உபதேசம் அல்லாஹ் வாழ்க்கையில சில பேருக்கு சில விதமான திறமைகளை கொடுத்திருப்பான் சில பேருக்கு பொருளாதாரத்தை கொடுத்திருப்பான் சில பேருக்கு செல்வாக்கு கொடுத்திருப்பான் சில பேருக்கு சொல்வாக்கு கொடுத்திருப்பான் சில பேருக்கு கல்வி ஞானத்தை கொடுத்திருப்பான் ஒவ்வொரு ஆட்களுக்கும் உலகத்துல ஏதோ ஒரு திறமை இல்லாம யாருமே இல்ல அல்லாஹ் ஏதோ ஒரு திறமையை வச்சிருக்கான் ஆனா கொஞ்சம் மறைச்சு வச்சிருப்பான் கொஞ்சம் கவனமா தோண்டி எடுத்து அந்த திறமை வெளியில வந்துடும் அதை கொண்டு என்னுடைய ஆகிரத்திற்கு இதை எப்படி பயன்படுத்த முடியும் என்று ஒரு மனிதன் யோசித்தார் சித்தார் அவன் புத்திசார் அதனாலதான் நன்மக்கள் சொன்னார்கள் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததிலிருந்து நிறைய அந்த ஆகிரத்தை நீ தேடிக்கொள் அதை கொண்டு நீ ஆகிரத்தினுடைய நிலையை நீ தேடிக் கொள் ஓலா தன்ச நசீப கவன துன்யா நல்ல மக்கள் யாருன்னா அதை கொண்டு ஆகிரத்தை தேட்டான் அப்துல் ரஹ்மான செல்வத்திலே மிக மிக உயர்ந்த நிலையில் இருந்தார் நன்முறையில் பயன்படுத்தினாங்க பதிலீன்களுக்கு ஒவ்வொரு தங்களுடைய செல்வத்தை பகிர்ந்து கொடுத்தார் செல்வத்தினுடைய பெரும் பகுதியை கொடுத்தார் அருமையான மனைவிமார்கள் நம்முடைய தாய்மார்களுக்கு பெரிய பங்களிப்பை தங்களுடைய செல்வத்தில் எழுந்து கொடுத்தார் அதனால சாரிகின்களுக்கும் அருளாளர்களுக்கும் தகுதியானவைகளுக்கும் சமூகத்தினுடைய நன்மையான காரியங்களுக்கும் செய்தார்களை பாக்கியமானவர்கள் பாக்கியமானவர்கள் அதனாலே அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்ல உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த திறமையை கொண்டு உன்னுடைய ஆகிரத்தினுடைய மேன்மைக்காக நீ அதை ஆக்கிக்கொள் துன்யா துன்யால மறந்துடாது ரெண்டு அர்த்தம் எழுதுறாங்க துன்யாலேன்னு உனக்கு சில ஹக்கு இருக்குது நீ அதை எடுத்துக்க அதனால துன்யாவை மறந்துட்டு எப்பவுமே ஆகிரத்தை அறுக்கணுங்கிறதுனா இல்லை துன்யாவில் நீ உனக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள் உன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய அதெல்லாம் இருக்குது அதையெல்லாம் நீ எடுத்துக்க இன்னொரு வழக்கு எழுதுறாங்க துணியா எழுது உனக்கு என்னப்பா கிடைக்கும் கடைசியில உனக்கு என்ன கிடைக்கும் ஒரு ஆறடி மண்ணும் ஒரு கவன் தான் கிடைக்க போகுது என்ன திருந்தால் உனக்கு கிடைக்க போறது என்ன கடைசியில இதுதான் தேடி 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 வச்சு கடைசியில என்ன கிடைக்கும் என்னத்தை நீ தூக்கி கொண்டு போவாய் கடைசியா ஒரு கவன் துணி ஒண்ணு கிடைக்கும் அது ஒரு நல்ல துணியெல்லாம் வாங்குறது இல்லை அதையெல்லாம் என்ன போய் போக போதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு மாதிரியா யாரும் இதோ உபயோகிக்காத ஒரு மாதிரியா துணியை வாங்கி சுத்தி கொண்டு வைக்கிறான் அது மாதிரி கொஞ்ச நாள் அருமையானவர்களே அதனால இந்த துணியாவிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடியதை அற்பமானதுதான் அதையும் மறந்து விடாது பல்வேறு உபதேசங்கள் செய்தார் கமா ஹசன்லா இலே அல்லாஹ் உனக்கு உபகாரம் செய்ததை போல நீ அல்லா இந்த உபகாரத்தை கொண்டு மற்றவர்களுக்கு உபகாரமாக நடந்து கொள் என்று அவனிடத்தில் ஜக்காத் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் பொருளாதாரத்தையும் நல்ல வழிகளை செலவழிக்கிற சம்பந்தமாக சொன்னான் அலங்காரத்தை வேண்டி பெரிய பட்டாளத்தோடு வெளியிலே வந்தான் அவன் அவன் அப்படி வந்தான் அவனுடைய நிலையை பார்த்துட்டு சில பேர் சொன்னாங்களா யாழமா இருக்கணும் இருந்தான் அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு சில பேர் பார்த்து நினைக்கிறாங்க இல்லையா லைத்தல்லமா ஊத்திய காரு காரூனுக்கு கொடுக்கப்பட்டதை ஓ நாம் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டுமே என்று சொன்னார் ஆனால் அறிவுள்ள ஞானம் உள்ள நன்மக்கள் சொன்னார்கள் வைலக்கோ சவாபுல்லாஹ் ஹைருன் லிமன் ஆமன வாணிர சாலிஹா அல்லாஹ் சவாபை யார் ஈமான் கொண்டும் ஷாலிஹான் அமல்களை கொண்டும் பெற்றுக் கொள்கிறார்களோ அதுதான் அசலானது இதெல்லாம் நிலையானது இல்லைங்கிறத அவங்களுக்கு உணர்த்தி காண்பித்தார்கள் வரலாறு முடிவாகிறது கடைசியிலே உலகத்திலே அவனையும் அவன் கட்டிய அந்த மாளிகையையும் கண் முன்னால் அப்படியே உள்ள போச்சு கண் முன்னால் உள்ளே போய் கொண்டே இருந்தது அதற்கு பிறகு அந்த மக்கள் சொன்னார்கள் அதற்கு பிறகு அந்த மக்கள் அவங்க சொன்னாங்களா எங்களுக்கு உபகாரம் செய்யல சொன்னா நாங்களே இப்படி மண்ணோட மண்ணா விழுங்கப்பட்டிருப்போம் எல்லாம் எங்களை பாதுகாத்துக்கன்னு சொன்னாங்க உண்மையானவர்களை யாரும் உன்னுடைய வாழ்க்கை பல்வேறு பாடங்களை மனித சமுதாயத்திற்கு சொல்லி காமிக்கிறது பிரதானமான முதல் பாடம் என்னன்னு சொன்னா யாரையும் எந்த நேரத்திலும் மட்டமாக கருதக்கூடாது லேசா நினைக்கக்கூடாது நம்முடைய வாழ்க்கையில யாரை பார்த்தோம் திறமை குறைவோ கல்வியினுடைய குறைவோ பொருளாதாரத்தினுடைய குறைவோ வேறு ஏதாவது ஒன்று குறைவாக இருந்தாலும் கூட யாரையும் மட்டமாக நினைக்கவே கூடாது அல்லா கொடுத்ததிலிருந்து பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் அல்லா நமக்கு என்ன வாக்கியங்களை கொடுத்திருக்கிறானோ அதிலிருந்து மூன்றாவது யாரிடத்திலிருந்தும் அநியாயமாக எதையும் அபகரிக்க கூடாது அது வரம்பும் இருந்த அல்லா வந்து ரெண்டு பாவத்துக்கு துன்யாவிலே தண்டனை கொடுத்துருவான்றது ஒண்ணு அநியாயம் செய்வது மற்றவனுடைய சொத்து அபகரிக்கிறது அநியாயம் செய்யறதெல்லாம் இருக்குது இல்லையா துன்யாலே அதாவது இரண்டாவது உறவுகளை பொறிப்பது உறவுகள் விஷயத்துல வந்து யார் ஒழுங்காக இல்லையோ அதுக்குண்டான அதாவையும் துன்யாவிலே பெற்றுக் கொள்வார்கள் வருகிறார் மாதிரி கார்வனுடைய அந்த வரலாற்றிலிருந்து வரம்பூ மீறுவதில் இருந்தோம் அநியாயம் செய்வதில் இருந்தோம் என்றும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் வேண்டுதலாக இருக்க வேண்டும் என்ற பாடம் அது மாதிரி பொறாம கூட பொறாம நம்மளையும் போசிக்கு போடும் பொறாமை அது முசாலே இஸ்லாமும் போல நவித்துவம் தனக்கு வேண்டும் என்று நினைத்தான் ஏற்றுக்கொள்ளாததற்கான காரணமே சொன்னதற்கு கட்டுப்படாததற்கான காரணமே பொறாமை அதனாலே இப்படிப்பட்ட இந்த இழி குணங்களில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்வான பாடத்தை காரூனினுடைய வரலாற்றின் வழியாக அல்லாஹ் நமக்கு சொல்லித்திருக்கிறான் அல்லாஹ் அந்த பாடங்களில் இருந்து பயன்பெறக்கூடிய நன்மக்கள அல்லா நம்மை அருள்வானா எல்லா உயர்ந்த குணங்களையும் அல்லா தந்திருவானா இழிவான அல்லாஹ் அவருடைய வேதனையை தேடித்தர வரக்கூடிய எல்லா விதமான கெட்ட குணங்களிலிருந்தும் அல்லாஹு தாரா நம்மையும் நம்ம சந்ததிகளையும் குடும்பத்தாரையும் நம்மையும் பாதுகாத்து அருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அம்பல் ஆலமீன் வஹாபுல் தாழ்வானா